ஒரு பெட்டியில் இரண்டு ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்கள் மொத்தமாக ஐம்பது உள்ளன. அவ்விரண்டு நாணயங்களின் மொத்த பெறுமதி ரூபா நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் ஆகும். ஆகவே அந்த பெட்டியில் உள்ள ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஃப்ரெண்ட்ஸ், தரப்பட்ட வினாவிலே இரண்டு ரூபாய் நாணயங்களும் ஐந்து ரூபாய் நாணயங்களும் மொத்த எண்ணிக்கை ஐம்பது என தரப்பட்டுள்ளது. அதே நேரம் மொத்த பெறுமதி ரூபா நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் என தரப்பட்டுள்ளது. இங்கே தரப்பட்ட இந்த இரு நாணயங்களுக்கு இடையிலான வேறுபாடு மூன்று ரூபாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே நேரம் இந்த மொ மொத்த எண்ணிக்கை, இந்த நாணயங்களின் மொத்த எண்ணிக்கை ஐம்பது, அதன் இருமடங்கு நூறு. ஸோ இந்த நூற்றி முப்பத்தி ஆறிலிருந்து நூறினை கழிக்கும் பொழுது முப்பத்தி ஆறு என்ற விடை பெறப்படும். இந்த முப்பத்தி ஆறினை மூன்றினால் வகுக்கும் பொழுது இந்த வினாவுக்குரிய விடையாக அமையும். அந்த வகையில் முப்பத்தி ஆறினை மூன்றினால் வகுக்கும் பொழுது பன்னிரண்டு நாணயங்கள் ஐந்து ரூபாவில் காணப்படும்.